நடிகர் நாசர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் குப்பைகளை எடுக்கும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இவர் திரைக்கதை, வசனம், பாடலாசிரியர் மற்றும் பாடகராகவும் பணியாற்றியுள்ளார். நாசர் தமிழ் தவிர ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய பல மொழி திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். அனைத்து வகை வேடங்களிலும் சிறப்புற நடித்தவர். மகேந்திரனின் தொலைக்காட்சி படம் காட்டுப்பூக்கள் மற்றும் சேனாதிபதி இயக்கிய பணக்காடு இவரது நடிப்பு திறனை உலகிற்கு பறைசாற்றியது. இந்த வீடியோவில் நாசர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் உள்ள குப்பைகளை ஒரு கவரில் சேகரிப்பது போல உள்ளது.